Hello friends, welcome to Farishomefood. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வெங்காய கார சட்னி தான். எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சுட சுட இட்லி தோசைக்கு இந்த வெங்காய கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு தோசை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த டேஸ்டியான வெங்காய கார சட்னி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Farishomefood சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. வெங்காயம் கார சட்னி பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. அடுத்து மூணு பல்லு பூண்டு தோல் உரித்து போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் போட்டு பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் இப்போ பழுத்த தக்காளியாக மூணு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து சட்னிக்கு ஏற்ற கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் சக்தி வெறும் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிளகாய்த்தூள் போடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த சட்னி கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ மிளகாய்த்தூளோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு கண்டிப்பாக ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. சூடாக அரைச்சிங்கன்னா மிக்ஸி ஜார்லேருந்து சட்னி தெளிக்க ஆரம்பிச்சிரும். இன்னொன்று வந்து சட்னி டேஸ்ட்டும் இருக்காது. இப்போ கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். அப்போ தான் சட்னி நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மிக்ஸி ஜாரை அலசிட்டு தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிக்கணும். பேன் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கம கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ தாளித்த தாளிப்பை சட்னியில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. நல்லா கம்ம கம்ம கம்மன்னு நல்ல டேஸ்டியான கார வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு இன்னுமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சுட சுட இட்லிக்கோ அல்லது தோசைக்கோ வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு தோசையோ ரெண்டு இட்லியோ கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை வெங்காய கார சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் மறுபடியும் இதே சட்னியை செஞ்சு கேட்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.